ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் வந்திருக்கும் ஜூலை மாதம் கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறது தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பிறந்திருக்கும் ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வந்திருக்கு, என்ன நல்ல விஷயங்கள், என்ன விளைவுகள் இருக்குது, நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா அந்த விளைவிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதையுமே நாங்கள் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். அட என்னம்மா நீங்கள் இவ்வளவு நாள் சொல்லாதியா சொல்லிட போகிறீங்க, ஆனால் நான் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், அந்த கஷ்டத்துக்கு சரியான தீர்வு இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்ருக்க கடகராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு அப்படிங்கிறது மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா பல பயனுள்ள தகவலுமே உங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அதனால முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களது நண்பர்கள் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்களா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நாம் பிறந்திருக்கும் ஜூலை மாதத்தில் உங்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாங்க. பொதுவாக இந்த கடக ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தா, என்னோட கடமை என்னென்னா, எனக்கு நீங்கள் என்ன வேலை கொடுத்தீங்களோ அதை நான் கரெக்டாக செய்வேன், அதில் எந்த ஒரு பிரதிபலனுமே எனக்கு தேவையில்லை, என்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தீங்களா அது தெளிவாக இருக்கும், அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு அந்த எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க இந்த கடகராசிக்காரங்க தாங்க. ஆனால் வந்துட்டு என்னை நம்பி எந்த வேலை கொடுத்தாலுமே நான் சிறப்பாக செய்வேன், ஆனால் நான் யாரையுமே நம்பும் வகையில் இல்லை, நான் யாரை நம்பினாலுமே ஏமாந்துடுறேன், என்னை ஏமாத்திடுறாங்க, நான் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டுட்டேன், இந்த வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி வெறுக்கக்கூடிய நிலைமையில் நீங்கள் இருந்தாலும் கூட உங்களது வாழ்க்கையை மீண்டும் உங்களுக்கு புத்துணர்ச்சியாக்கக்கூடிய ஒரு வல்லமை யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அது முருகப்பெருமான் தாங்க. உங்களது வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்திருந்தாலும் சரிங்க, நீங்கள் மாதந்தோறும் வரும் சஷ்டியில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முடிஞ்சால் முருகன் கோவிலில் உட்காந்துட்டு கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுட்டு வாங்க. கந்த சஷ்டி கவசம் படித்து நீங்கள் முருகனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்வில் இதுவரைக்கும் ஏற்பட்ட அனைத்து தடைகளுமே உடைத்தெறியக்கூடிய வல்லமை முருகப்பெருமான் கிட்ட இருக்கிறதுனால நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. மேலும் முருகப்பெருமான் அருள் கிடைக்க வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனின் அருள் உங்களுக்கு பூரணமாக கிடைச்சி உங்களது தொழில் வியாபாரத்தில் உள்ள அனைத்து காரிய தடைகளும் விலக நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். இப்போ வந்துட்டு இந்த ஜூலை மாதம் இவ்வளவு நாள் நீங்கள் எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் சரி, துன்பங்கள் துயரங்கள் இது எல்லாமே உங்களை துரத்திட்டு வந்திருக்கும். இப்போ நடந்திருக்க சனி வக்கர பயிற்சியின் மூலம் அனைத்து கஷ்டங்களுமே உங்களுக்கு தீரக்கூடிய பலன்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தினம்தோறும் கிரக பயிற்சி அப்படிங்கிறது மாறி மாறி தாங்க நடக்கும். இது வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டங்களுமே உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியின் மூலம் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியது அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்திருக்கும் ஜூலை மாதம் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ எதிர்ப்புகள் இருந்திருக்குங்க. உங்களை கேட்டு ஆலோசனை, நீங்கள் கொடுத்த ஆலோசனைகள் மூலம் நடந்து அவங்க அந்த காரியத்தில் எல்லாமே வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் மட்டும்தான் இன்னும் முன்னேறாமல் மற்றவங்களுக்கு சொல்கிற செய்திகள் கூட சிறப்பாக இருக்குது, ஆனால் என்னோடய வாழ்க்கை மட்டும் சிறந்து விளங்கலைன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்ருக்க உங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் அனைத்து எதிர்ப்புகளுமே உங்களை விட்டு விலகிடுங்க. உங்களுக்கு மறைமுக எதிரிகள் அப்படின்னு உங்களுக்கு தெரியாமலே கூட இருக்கும் இல்லையா, அந்த எதிரிகள் கூட உங்களை விட்டு விலகிடுவாங்க. உங்களது நல்ல உளம் அவங்களது மனதை கண்டிப்பாக மாற்றுங்க. மேலும் உங்களுக்கு இந்த மாதம் எல்லா வகையிலுமே நன்மை உண்டாகும் மாதமாக அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழில் விஷயமாக ஏதாவது பயணம் மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த பயணங்கள் மூலம் உங்களுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும் வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. நீங்கள் செய்கிற காரியங்கள் மூலம் உங்களுக்கு உங்களது குடும்பம் மற்றும் உங்கள் உறவினர்கள் மத்தியில் பெருமை ஏற்படுங்க. காரிய தடைகள் அவ்வப்போது சிறிய சிறு தடைகள் கண்டிப்பாக வருங்க. முருகன் அருளால் நீங்கள் அந்த காரியங்களை தீர்க்கமாக முடிவெடுத்து சிந்திச்சு அதை எப்படி செஞ்சால் முறையாக முடிக்க முடியும் அப்படிங்கிறத யோசித்து அந்த செயலை செஞ்சால் உங்களுக்கு சாதகமாக அந்த காரியங்கள் அமையுங்க. புத்தி சாதுரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதம் ஆன்மீகம் விஷயங்களில் ஆர்வமாக இருப்பீங்க. உங்களது குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமான சூழ்நிலை நிலவுங்க. இதுவரைக்கும் நிறைய சண்டை சச்சரவு, முடியவே இல்லை, வீட்டுக்கு போனால் எனக்கு ஒரு நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. ஏன்னா உங்களது குடும்பத்தில் உறவினர்கள் வருகை இருக்கும், அவர்கள் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகும் மாதம்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரிந்து போன சகோதரர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் அப்படிங்கிறது எல்லாமே விலகிடுங்க இந்த மாதம். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுங்க, புரிதலை முதல்ல கொண்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்லதொரு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள் விஷயத்தில் எல்லாமே நான் சொல்கிற பேச்சு என்னோடய குழந்தை கேட்கவே மாட்டேங்குது, நான் ஒன்று சொன்னால் என் பிள்ளைங்க ஒன்று செய்கிறாங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த பெற்றோர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க. நீங்கள் அவங்களது மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்தீங்களா உங்களை கண்டிப்பாக அவங்க புரிஞ்சு நடந்துக்குவாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களது பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை கிடைக்கும் வாய்ப்புமே இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அவங்களோட கல்வி விஷயத்தில் சிறப்பான முன்னேற்றம் இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குங்க. படிக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக ஸ்கூல் விட்டு வந்ததுமே அவங்க புத்தகத்தை எடுத்து வச்சு படிக்க தொடங்குவாங்க. இதன் மூலம் அவங்கள பார்த்து நீங்கள் ரொம்பவும் பெருமைப்படுவீங்க. பள்ளியில் கூட கல்லூரியிலும் கூட அவங்க மூலம் உங்களுக்கு பெருமை காத்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஏன்னா அந்த வகையில் அவங்களது செயல்கள் இருக்குங்க. மேலும் பெண்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, கடகம் ராசியில் உள்ள பெண்களுக்கு எல்லாமே புத்தி சாதுரியம் அப்படிங்கிற ஒன்று அதிகரித்து காணப்படுங்க. இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த பண வரவுகள் வரல, என்னடா இது நம்ம கேட்ட இடத்துலேருந்து வரல, ஒரே சிக்கலாக இருக்கேன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் பண வரவு அப்படிங்கிறது நீங்கள் நினச்சபடி வந்து சேருங்க. இதன் மூலம் பண விஷயத்தில் உங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகளும் குறைகளும் இருந்திருக்குங்க உங்களது வீடுகளில். இந்த மாதம் அனைத்து பிரச்சனையுமே தீர்ந்து உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. மேலும் நீங்கள் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பணவரவு வந்து சேரும். இதன் மூலம் இதுவரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே படிப்படியாக குறைந்து சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையுங்க. ஆனாலும் குடும்பத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்துட்டு உங்களது செய்கைகள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையுங்க. அதெல்லாமே நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருந்துக்கணுங்க. பிள்ளைகள், கணவன், மாமனார், மாமியார், அம்மா, அப்பான்னு சொல்லி அனைவரிடமும் கொஞ்சம் கனிவாக பேசுங்க. கோபம் வந்தாலும் சரிங்க, அவங்க வீட்டில் பெரியவங்க இல்லையா, குழந்தைங்களுக்கு என்ன தெரியும், அதனால் வந்துட்டு நாம தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட கோபமாக பேசுவதை குறைச்சிக்கோங்க. இதன் மூலம் உங்களுக்கு அவங்கக்கிட்ட இருக்கிற பாசம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கோபத்தை குறைச்சிக்கோங்க. உங்களது குழந்தைங்கக்கிட்ட நீங்கள் அனுசரணையாக பேசுகிறதன் மூலம் அவர்களது மனதில் நீங்கள் இடம் பிடிக்குவீங்க. மேலும் உங்களது செயல்கள் அனைத்தும் வெற்றியடைய சிறந்த வாய்ப்புகள் அமையுங்க. இப்போ வந்துட்டு கடகம் ராசியில் உள்ள புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பலன்கள் நீங்கள் நினச்சபடி அனைத்து காரியமுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை உருவாக்கி தருங்க. நீங்கள் கேட்ட இடங்களிலிருந்து உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். தெய்வீக சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த அதிருப்தி அனைத்தும் நீங்கி ஒரு பிடிப்பு உண்டாகும் மாதம் உங்களுக்கு இந்த மாதம் தாங்க. அடுத்து பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் என்ன அப்படின்னா, தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு திடீரென செலவுகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. எதிர்பார்த்திருந்த லாபம் கொஞ்சம் குறைந்து காணப்படும். புதிய ஆர்டர் எல்லாமே நீங்கள் செஞ்சுருந்தீங்களா, அதற்காக கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களது வேலை விஷயங்கள் அனைத்துலேயுமே நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க.
அடுத்து ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களது குடும்பத்தில் அடுத்தவர்களால் திடீரென பிரச்சனை வரக்கூடும் அப்படிங்கிறதுனால மூன்றாவது நபர்களை உங்களது குடும்ப விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்துடுங்க. ஏன்னா ஒரு சிறிய பிரச்சனையை கூட பெரிதாக மாற்றக்கூடிய சூழ்நிலை நிலவுங்க. மேலும் உங்களது குடும்ப விஷயங்களை நீங்கள் அடுத்த நபர்களிடம் பகிர்ந்துக்கிறதையே நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. மேலும் உங்களது வாழ்வில் ஏற்படும் காரிய தடைகள் விலக முருகன் வழிபாட்டை தொடர்ந்துட்டு வாங்க. முருகனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களது நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் உங்களை வந்தடையும். அந்த நல்ல விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதால் உங்களது வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல உறுதுணையாக இந்த பதிவுகள் இருக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.